அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி எட்டு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சீரான முடிவுகளுக்கு சாதகமாக அமையாது. உங்களுடைய செயல்களில் நல்ல முறையில் நடப்பதற்கு அதிக அளவில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்பிக்கையின்றி காணப்படக்கூடியதாகவும் நீங்கள் நம்பிக்கையோடு மீட்டமைக்க வேண்டிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் பழகும்போது கவனம் தேவை. உங்கள் துணையிடத்தில் அன்பான உறவை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கும். இதனால் நீங்கள் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. பணத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக கூடுதல் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். இவை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் பயணங்களுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய செயல்களை கையாளும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணிகளை கையாளும் பொழுது கவனம் தேவை. பணி எளிதாக நல்ல முறையில் நடக்க உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு யுக்திகளை கையாள வேண்டியது நல்லது. மூத்தையாரின் ஆலோசனைகளை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாட்டின் காரணமாக உங்களுடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இன்று பண வளர்ச்சி காணப்படாத குடும்பத்திற்காக அதிக அளவில் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பருவ மாறுபாடுகள் காரணமாக தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, அசாபிதங்களை தடுக்கும் வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். சூடான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்புள்ளதால் முக்கியமான விஷயங்களை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. வேலை பளு பொறுத்தவரை உங்களுக்கு பணியை நீங்கள் சிறந்த முறையில் செய்ய வேண்டியது நல்லது.
குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவுகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. உடற்பயிற்சி செய்வதன் மூலம் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கு. உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ள முடியும். புதிய தொடர்புகளுக்கும் புதிய நட்பிற்கும் இன்று வாய்ப்பு உள்ளது. பணியில சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்களுடன் உங்களுடைய செயல்திறன்களை கண்டு பொறாமைப்படுவாங்க. உங்களுடைய பணியை பொறுத்தவரை பல்வேறு புதிய வாய்ப்புகளை ஆராயும் நிலையில நீங்க இருப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணையுடனான உறவுல சமநிலை காணப்படலாம். அவரும் உங்களுக்கு ஒத்து போவாங்க. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவுல காணப்படுகிறது. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சில முயற்சிகளில் கூட இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய நண்பர்களின் மற்றும் கூட்டாளிகளுடன் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று கிடைக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் துணையிடத்துல நேர்மறை எண்ணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சௌகரியங்கள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உங்களுடைய மனதை நீங்கள் தெளிவாக வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அருகில் உள்ளவர்கள் மற்றும் அன்பானவர்களுடன் பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு சவாலாக அமைஞ்சிருக்கு. செயல்பாட்டிற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்துல நீங்கள் சண்டையிடுவீங்க. கருத்து வேறுபாட்டின் காரணமாக உங்கள் துணையிடத்துல வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதுகு வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்துடன் நலன் கருதி பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. அதிக செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். வெற்றியில் கவனத்தை செலுத்த வேண்டியது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பதற்கான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணியில் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. உங்களிடம் காணப்படும் அகந்தை உணர்வு காரணமாக உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கப்படும். மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. இதன் காரணமாக பண பற்றாக்குறை காணப்படலாம். ஒவ்வாமை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு உள்ளது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அதிக அளவில் உங்களுக்கு பலன்கள் கிடைச்சிருக்கு. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். மேலும் சவால்களை எதிர்கொண்டு வெல்வதற்காக உதவும். பணியில் இன்று வெற்றிகரமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படலாம். பணி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்வதால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இன்று சேமிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கக்கூடியதாகவும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான சாத்திய கூறுகள் காணப்படுகிறது. தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் சாதகமாக இருக்கக்கூடியதாகும். சாதனைகள் மூலம் உங்களுடைய திறன்களை உணர முடியும். தொடர்பாடல் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை ஏற்படலாம். உங்களுடைய திறமை மற்றும் உறுதி காரணமாக பணியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நேர்மறையாக நீங்கள் செய்வீங்க. உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் நல்ல ஒரு சாத்திய கூறுகள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைந்து கொடுத்து போக வேண்டியது அவசியம். பணிகளை ஆற்றும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. திருப்தியும் புரிந்துணர்வும் உறவில் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக பதட்டம் காணப்படும். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில தடைகள் காணக்கூடியதாகும். அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. பயத்தின் காரணமாக நீங்க சோர்ந்து காணப்படுவீங்க. மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை தவறுகள் நேரா வண்ணம் கவனமாக நீங்க பணியாற்ற வேண்டும். உங்களுடைய தவறுகள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு கூட செல்லலாம். மந்தமாக உணர்வீங்க. கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. சங்கடமான ஒரு நிலை உணரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணவரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. எதிர்பாராத வகையில் நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக சிறப்பாக இருக்கு. உங்களுடைய உயர்ந்த ஆற்றலுடன் நீங்க காணப்படுவீங்க. நடக்கும் நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆக்கத்திறன் மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் நீங்க பணியாற்ற முடியும். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக முடிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பு மற்றும் ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை பராமரிப்பீங்க. கணிசமான பண வளர்ச்சிகள் காணக்கூடியதாகும். அதிர்ஷ்டகரமான நாளாக இருப்பதால பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கு. மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் நீங்க காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.